ஸ்ரீ குருபியோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 24வது தலைப்பு, விசித்திரக் கீரிப்பிள்ளை தொடர்ச்சி. கடைசியில் பிராமணன் மற்றவர்களை அடக்கிவிட்டு குடும்பத் தலைவன் என்று பெயர் வைத்து கொண்டிருக்கிற என் கடமை உங்கள் மூவரையும் ரட்சிப்பது. மனசறிந்து உங்களில் எவரையும் பட்டினி போட்டு மரணத்துக்கு ஆளாக்கினால் நான் பிரஷ்டனாகி விடுவேன் என்று தீர்மானமாகச் சொல்லி தன் பங்கு மாவை யாசகருக்கு அன்போடு தானம் செய்தான். அவர் அதை சாப்பிட்டுவிட்டு பசி தீரவில்லை என்றார். உடனே பத்னி தன் பங்கை அவருக்கு மகிழ்ச்சியோடு கொடுத்தாள். அதையும் சாப்பிட்டுவிட்டு இன்னமும் கொண்டா என்று உட்கார்ந்து விட்டார் அதிதி. கொஞ்சம் கூட கோபமே இல்லாமல் பிள்ளையும் தன் பங்கு மாவை அவருக்கு கொடுத்தான். அதையும் ஏப்பம் விட்டுவிட்டு இன்னும் வந்தாலும் கொள்ளும் என்று உட்கார்ந்து விட்டார் அதிதி. கடைசியில் மாட்டுப் பெண்ணும் அவருக்கு மனசார தன் பங்கு மாவை கொடுத்தாள். அதிதி அதை சாப்பிட்டு முடித்தாரோ இல்லையோ, ஆளை காணவில்லை. அந்த 4 பேர் மேலே ஆகாசத்திலிருந்து புஷ்ப விருஷ்டி பொழிந்தது. நான் தான் தர்மதேவதை, உங்களை பரிசோதிக்கவே யாசக பிராமணனாக வந்தேன். பரீட்சையில் நீங்கள் அற்புதமாக ஜெயித்து விட்டீர்கள். உயிரை கொடுத்தாவது விருந்தோம்பலை நடத்தி காட்டுவதில் உங்கள் குடும்பத்தைப் போல் எங்குமே கண்டதில்லை. அவரவரும் கொடுத்த பிடிமாவு உங்களுக்கு ஸ்வர்க்கத்திலேயே இடம் பிடித்து கொடுத்து விட்டது. எல்லோரும் ஆனந்தமயமான தேவலோகத்துக்கு வந்து சேர்வீர்களாக என்று அசரீரி கூறிற்று. அசரீரி கேட்டதா, தர்மதேவதை நேரில் வந்ததா என்று சரியாக நினைவில்லை. தாத்பரியம் இதுதான். உடனே தேவர்கள் அங்கே அலங்கார விமானத்தோடு வந்தார்கள். உஞ்சவிருத்தி பிராமண குடும்பத்தினர் அதிலே ஏறிக்கொண்டு ஸ்வர்க்கத்துக்கு போய்ச் சேர்ந்தார்கள். ஸ்வர்க்கத்துக்கு போனார்கள் என்றால் இந்த லோகத்தில் பிராணனை விட்டார்கள் என்று அர்த்தம். குசேலர் மாதிரி இந்த லோகத்திலேயே அவர்களுக்கு சகல சம்பத்தும் வந்ததாகச் சொல்லவில்லை. இவர்கள் ஸ்வர்க்கவாசம் கிட்டும் என்று அபேட்சித்து தானம் செய்யவில்லை. விருந்தோம்பல் பண்புக்காகவே உயிரை விட்டார்கள். தானாக ஸ்வர்க்கம் சித்தித்தது.
இந்த கதையை சொன்ன கீரிப்பிள்ளை, அந்த சமயத்தில் நான் குருக்ஷேத்திரத்தில் அந்த வீட்டில்தான் இருந்தேன். அவர்கள் தானம் கொடுத்த மாவு ஏதோ துளி துளி கீழே சிந்தியிருந்தது. நான் அந்த இடத்துக்கு மேலாக ஓடுகிறபோது என் சரீரத்தின் இந்த பக்கத்தில் அந்த மாவு பட்டதனால்தான் இந்த பக்கமே ஸ்வர்ண வர்ணமாகிவிட்டது. இப்போது கூட ரொம்ப நல்லவர்களை தங்கமான மனசு என்றுதான் சொல்கிறோம். இங்கிலீஷில் கூட கோல்டன் ஹார்ட்டட் என்கிறார்கள் அல்லவா? தங்க மனசு படைத்த தியாக குடும்பம் செய்த தானத்தில் இது ஸ்தூலமாகவே நிஜமாயிருக்கிறது. அதற்கப்புறம் இப்படி ஒரு பக்கம் மட்டும் தங்கமாக இருக்கிறதே, இதே மாதிரி வேறெங்காவது பரம உத்கிருஷ்டமான தானம் நடக்கிற இடத்தில் சிந்திப்போனது இன்னொரு பக்கத்தில் பட்டால் அதுவும் தங்கமாகி முழுக்க தங்கமாகலாமே என்கிற ஆசையில் நானும் பெரிய பெரிய சந்தர்ப்பணைகள், அன்னசாலைகள், தர்ம சத்திரங்களுக்கெல்லாம் போனபடிதான் இருக்கிறேன். ஆனால் என் மறுபாதி தங்கமாக மாறவே இல்லை. தர்மபுத்திரர் மகா பெரிய யாகம் பண்ணி அன்னதானம் செய்கிறாரே, இங்கே சிந்திப்போனதிலாவது என் சரீரத்தின் பாக்கி பாதி தங்கமாகுமாக்கும் என்றுதான் இங்கும் வந்து புரண்டு பார்த்தேன். இங்கேயும் பலனை காணோம் என்று கீரிப்பிள்ளை முடித்தது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.